ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் என்று ஒருத்தர் டாக்டர்கிட்ட போயிருக்காரு. டாக்டர், இந்த பக்கெட் ஓட்டையாக போச்சு, எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லுங்கள் சார். யோ, இதை என்கிட்ட வந்து எதுக்கியா கேட்குற? பிளாஸ்டிக் சர்ஜரியில் நீங்கள் ரொம்ப ஃபேமஸ்னு சொன்னாங்க, அதான் டாக்டர். ஹலோ மேடம், உங்களுக்கு பிஞ்சு போகாமல் தோசை சுட தெரியுமா? தெரியும். ஏன் கேட்குறீங்க? இல்லை, என் பொண்டாட்டிக்கிட்ட பிய்யாமல் தோசை கேட்டேன். எவ பிய்யாமல் தோசை சுடுறாளோ அவளையே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கோன்னு சொன்னாங்க, அதான் கேட்டேன். செருப்பு பிஞ்சிரும். ஒரு ஸ்கூலில் டீச்சரு, ஏண்டா போன வாரம் தான் தலைவலின்னு ஒரு நாள் லீவ் எடுத்த, சரி, இப்போ கால் வலின்னு ஏன் 2 நாள் லீவ் எடுத்த? தலை ஒன்று தான் இருக்குது டீச்சர், ஆனால் கால் ரெண்டு இருக்கே. ஒருத்தர் டாக்டர்கிட்ட, டாக்டர், என் ஒய்ஃபுக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்குது, அவளுக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுங்களேன். ஏன் சார், அவங்கள பார்த்தா நார்மலாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது, எப்படி சொல்கிறீங்க? என் கூட ஒரு நாள் கூட சண்டையே போட மாட்டேன்றா. அவளே துணி துவைச்சி பாத்திரம் கழுவி மாமியாருக்கு ரொம்ப மரியாதையாக கொடுக்குறா. என்னை பார்த்து நக்கலாக கூட சிரிக்க மாட்டேன்றா. அதனால் எனக்கு ஒரே டவுட்டாக இருக்குது டாக்டர். யோ, வயித்தெரிச்சலை கிளப்பாத, ஒழுங்கு மரியாதையாக போயிடு. டாக்டர், டாக்டர், கால் பூரா ஆணி. அப்போ இந்த தரையில் நடக்காதீங்க. ஏன் டாக்டர்? டைல்ஸ்லாம் கீறல் விழுந்துட போகுது. உன் பேர் என்னம்மா? நிக்கவை. என்னது, நிக்கவைன்னு ஒரு பேரா? பொன்னியின் செல்வனில் குந்தவை அப்படின்னு பேர் இருக்கும்போது நிக்கவைன்னு பேர் இருக்கக்கூடாதா? புரோக்கரு, என் பையனுக்கு குண்டான பொண்ணாக இருந்தால் பார்த்து சொல்லுங்கள் ஏதாவது. ஏம்மா குண்டான பொண்ணாக பார்க்குறீங்க? ஆ, கல்யாணத்துக்கு அப்புறம் அவளை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆட முடியாது பாரு, அதுக்கு தான். டேய் மச்சான், அம்பானி ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு மச்சான். என்னடா சொன்னாங்க? 2 நாளில் ரீசார்ஜ் முடிய போகுதுன்னு சொன்னாங்க. டேய் மச்சான், உலகத்தில் பெண்களுக்கு ரொம்ப பொறுமை அதிகம்டா. ஆமாம், பின்ன போட்ட சீரியலே எத்தனை தடவை போட்டாலும் பார்க்குறாங்கல்ல. பூனை குறுக்க போய் ஆக்சிடெண்ட் ஆனதா சரித்திரமே இல்லை. ஆனால் இந்த நாய் குறுக்க போனதுனால எவ்வளோ ஆக்சிடெண்ட் ஆகிருக்குல்ல. அட ஆமாம்ல. சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.